ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கோயம்புத்தூரே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிக் ஷாப்புக்குள்ளே தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் காஞ்சிபுரம் S.M Silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்எம் சில்க்ஸ்லேருந்து ஆஃபர் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து சூப்பர் சூப்பரான பட்டுகளை வந்து பார்க்க போகிறோம். அவங்களோட ஓன் தறியிலேருந்து வரக்கூடிய பட்டுகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ் ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரீசனபிளான ப்ரைஸ்லேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கோயம்புத்தூர்லேயும் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி ஒரு பிக் ஷாப்புக்குள்ளே தான் நம்ம என்ட்ரி ஆகிருக்கோம். பெரிய ஷாப்பாக இருக்கே, அப்போ ப்ரைஸ் வந்து ஹையாக இருக்குமோன்னு நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இவங்களோட சொந்த தறி அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து தறியோட விலைக்கே வந்து கொடுக்குறாங்க. கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. இவங்கக்கிட்ட பட்டில் எல்லா விதமான பட்டுகளும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பியூர் சில்க் காட்டன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ஆஃபரும் வந்து இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் தாங்க இவங்க லொக்கேட்டாக இருக்காங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் நிறைய இடத்துல பிரான்ச்சஸும் இருக்குது. சென்னை, வாணியம்பாடி, திண்டிவனம், நாமக்கல், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், நியூ காஞ்சிபுரம், காட்டுப்பாக்கம், திருவள்ளூர் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு 3-4 பிரான்ச்சஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு சேலை வாங்கினால் 2 சேலை ஃப்ரீங்க. 4 சாரீ வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 சாரீ ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம நிறைய வீடியோவில் ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பாத்தீங்கன்னா ஒரு பிக் பிக் மேனுஃபேக்சரர் அங்கதான் வந்திருக்கோங்க. நம்ம கோயம்புத்தூரே கலக்கிட்டு இருக்கக்கூடிய S.M Silks தாங்க வந்திருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு ஷாப்புங்க. ஆஃபர் அள்ளி கொடுக்குற ஒரு ஷாப்பு. ஒண்ணு வாங்குனீங்க அப்படின்னா 9 சாரி ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய ஒரு ஷாப்பு. அதுவும் இல்லாம உங்களுக்கு ஆஃபர்னா இந்த மாதிரியான ஆஃபர் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு சூப்பரான ஆஃபர்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. நீங்க பட்டு எடுத்தாலுமே உங்களுக்கு பட்ஜெட்டா தான் வந்து இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஆஃபரும் கொடுக்குறாங்க. பிளஸ் மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து வாங்கினா எப்படி இருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்படி ஒரு பிக் ஷாப்புக்குள்ள தாங்க வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா, உங்களோட பிரான்ச்சஸ்லாம் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இந்த டைம்ல நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பா வந்து உங்க பிக் ஃபங்க்ஷனை வந்து நம்ம எஸ்எம் சில்கோட வந்து கொண்டாடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே லோ பட்ஜெட்ல இருந்து ஹை வரைக்கும் பார்க்க போறோம். என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஷாப்ல நீங்க பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் போட்டு ஆன்லைன்ல தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் கூட கேப் விடாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுங்கிறது தெரியும். வித் பிரைஸோட நீங்க வந்து டீட்டெயிலா வந்து பார்க்க முடியும். ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுக்கும்போது இந்த வீடியோ அதிகப்படியான நபருக்கு ஷேர் ஆக வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? அதனால லைக்கை கொடுத்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இது என்ன சாரிங்கா? குபேரப்பட்டு.
பாருங்க, குபேரப்பட்டுல இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலரு லாவெண்டர் கலர், சூப்பரான ஒரு கலரு பாருங்க, அருமையா இருக்கு. பார்டரோட வந்துரும். இது பிளவுஸ் அங்கா உள் முந்தியா? ஓகே, இதுதான் பிளவுஸுங்க. ஒயின் கலர் தான் வந்து பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் அருமையா இருக்குது. ஆமா, எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பிளவுஸ் வந்துருதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மைல்டா இருக்கக்கூடிய கலர்ஸ் கூட பாத்தீங்கன்னா இருக்கு. இல்ல டார்க் ஷேடு நல்லா ட்ரெடிஷ்னல் கலர் பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ் சொல்லுங்கக்கா. 890 ருபீஸ்ங்க. இதெல்லாம் வந்து ஆஃபர். இதுக்கு இந்த சாரியோட பிரைஸ், ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1850 ரூபா. இப்போ நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் வந்து 890 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறீங்க. இதுல கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இங்க பாருங்க, செம செமையான கலர்ஸுங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்லயும் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களோட ஓன் இதுல தறியில இருந்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கறனால உங்களுக்கு தரமும் சூப்பரா இருக்கும். ரேட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நீங்க வாங்கி சேல்ஸ், பல்கா வாங்கி சேல்ஸ் பண்றதா இருந்தாலும் தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பா நிறைய பேர் அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கொடுத்தா கண்டிப்பா எல்லாராலையும் பண்ண முடியலையா. அடுத்து நம்ம பார்க்க போறது காட்டன் அக்கா. பாத்தீங்கன்னா நல்லா பியூர் சில்க் காட்டனுங்க. அதிகப்படியான பெண்களுக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் சில்க் காட்டன்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபேஷியல் சேல்ல நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் எல்லாமே நல்லா ஒரு டார்க் ஷேட்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. 30. ஓகே ஓகே, இது 1830 ரூபா தானா?
30 ரூபா வந்து 890.
800, சரி, 899க்கு வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு ஆஃபருங்க. சில்க் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குதுன்னு. இதுல நீங்க என்ன கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் காமிக்க ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேக்காக கம்மியா காமிச்சிருக்கேன். என்னோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய பல்கா வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதை வச்சு மேரேஜே பண்ணிடலாங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் அதான் பாக்குறோம். பாருங்க, அருமையா இருக்குது. நல்ல கலர் கூட ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. ட்ரெண்டியான கலரா இருக்குது. பெப்சி ப்ளூ கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துருது. பல்லும் இந்த மாதிரி, இதுதான் பிளவுஸ் போர்ஷன் நினைக்கிறேன். நல்லா இருக்குது. இது வந்து பல்லு, இது வந்து பல்லுங்க. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையா இருக்குதுங்க. அக்கா இதோட ரேட் சொல்லுங்களேன்.
599.
599 தானா? செம ரொம்ப அழகான ஒரு கலருங்க. சூப்பரா இருக்குல்ல. இதுல வந்து பாருங்க நிறைய நல்ல ட்ரெடிஷ்னல் கலர் தான் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்களா, அந்த கம்ப்யூட்டர் டிசைன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அந்த இதுல டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அருமையா இருக்குது. பார்டர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த கலர் பாருங்களேன், எல்லாமே விசிறி பேட்டர்ன்ல கொடுத்துருக்கு. 599க்கு இதுல நீங்க என்ன கலர்ஸ் என்ன சாரி வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல கலர்ஸ்ல இன்னும் நிறைய இருக்காங்கக்கா, நிறைய கலர்ஸ் இருக்குங்கிறாங்க. சீக்கிரமா பிக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். இதுக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகான ஒரு பட்டு சாரி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல என்ன கலர் வந்து சூஸ் பண்ணலாம்? எனக்கு பிடிச்ச அந்த கிரீனை வந்து சூஸ் பண்ணலாம். இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. மாங்காய் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட் பார்த்தலாமா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2340 ரூபா பிரைஸுங்க. ஆனா உங்களுக்கு பிளாட் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்க எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 599க்கு வந்து எடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்ல வந்துருது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான கலெக்ஷன்ஸா வந்து இதை நீங்க எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கெல்லாம் வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. செம்ம செமையான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் எல்லாமே உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான் வந்து காமிக்கிறேன். ஒயின் கலர் அருமையான ஒரு கலருங்க. இதுல கான்ட்ராஸ்ட் என்னன்னு பாத்திரலாம். இது பாருங்க, கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் தான் வந்திருக்கு. அருமையான ஒரு கலருங்க, சூப்பரா இருக்கு. நான் வேற கலர் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். இதுல வந்து பிங்க். இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான உங்களுக்கு வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எஸ்எம் சில்க்ஸ்ல வந்து இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ் தான் சரிங்களா. இதுல நீங்க என்ன கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்டான உங்களுக்கு பேட்டர்ன் பார்டர் வேணும்னா கூட நீங்க பார்க்கலாம். என்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. அடுத்த ஆஃபர் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்படி ஒரு ஆஃபர் வந்து நம்ம பார்க்க போறோங்க. பட்டு போல் மின்னக்கூடிய உங்களுக்கு வந்து காட்டன், சில்க் காட்டன் எப்படி வேணாலும் சொல்லலாங்க. இதெல்லாம் காட்டன் சொன்னா நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அருமையான ஒரு கலருங்க. ஒரு பிங்க் ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸும் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ஆஃபர்ல வந்து கொடுக்குறாங்க. வித்தவுட் பார்டர் சாரீங்க இது. இது வித்தவுட் பார்டர்ல வரனால ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய இந்த காலேஜ் போற பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீட்டா ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாவே வந்துருது சரிங்களா. இதுல நீங்க கான்ட்ராஸ்ட் போடணும்னாலும் போட்டுக்கலாம். இல்ல எனக்கு நான் செல்ஃபாவே இப்பெல்லாம் செல்ஃப் தான் அங்க வந்து ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்குது. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 சரிங்களா. ஆனா இதோட ஆஃபர் பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் 599 மட்டும்தாங்க. இதுல வந்து நீங்க பார்டர் வச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு லாங் பார்டர்ல வந்து இருக்குது. நல்ல ஒரு என்ன சொல்றது பேரட் கிரீனுங்க, செம அருமையான ஒரு கலரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வந்து வந்துரும். ரொம்ப அருமையா இருக்குதுல்ல. இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே 599 தானக்கா எல்லாமே உங்களுக்கு. ஆமா, ஜஸ்ட் 599 தான். இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பர் மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் மாதிரி வந்துரும். செம்ம கியூட் கலருங்க. வாவ், எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கலரு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் 599 மட்டும்தாங்க. நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் எஸ்எம் சில்க்ஸ்ல இருந்தா பாத்துட்டு இருக்கோம். இவங்களுக்குன்னு பிரான்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல வந்து இருக்குது. அது எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துட்றேன், நீங்க பாத்துக்கோங்க என்னென்ன ஊர்ல எல்லாம் இருக்குதுங்கிறது. நீங்க அந்த ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா அங்க கூட நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இவங்களோட சொந்த தறியில இருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கறனால ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள்ங்க. இந்த மாதிரி விலைக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் 599 மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு அதுல வந்து கொஞ்சம் சின்ன பார்டர்ஸ் வேணும் அப்படின்னா கூட சின்ன பார்டர்ல கூட பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இதுல நீங்க கலர்ஸ் கேட்டாலும் அவைலபிளா இருக்குது. இல்ல எனக்கு இதுல கலர்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளவு நேரம் பார்த்த ஆஃபர்லாம் விட இந்த ஆஃபர் வந்து அடி தூளான ஆஃபருங்க. எல்லா ஆஃபருமே பெஸ்ட் தான். ஆனா நம்ம ஷாப்போட ஃபாஸ்ட் மூவிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 599ஓடதும் இந்த சாரிக்கும் நிறைய உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்குது. டெய்லியுமே டிஸ்பேச் அவ்வளோ ஆயிட்டு இருக்குனாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சாரிக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கும் சரி 599க்கும் சரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரி, அதாவது ஒரு சாரி கிடையாது, 4 சாரி பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 சாரி வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சூப்பரான பட்டு சாரி நீங்க வாங்கும் போது இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்கங்க. அதுவும் உங்களுக்கு விசிறி பேட்டர்ன் மடிப்புல அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நீங்க யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இந்த பொங்கல் எல்லாம் வருது இல்லையா, கண்டிப்பா வந்து இந்த பொங்கலுக்கு யாருக்குனாலும் நீங்க சாரி கொடுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இருப்பீங்க. நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உங்க கூட இருக்கக்கூடிய ஸ்டாஃபுகளுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து கொடுக்கணும்னு இருப்பீங்க. இல்ல இந்த வரக்கூடிய நியூ இயர் அது இதுன்னு எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இது வந்து நல்லா ஒரு பொருந்தும். ஏன்னா அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல நீங்க 4 சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தாராளமா உங்களுக்கு 9 சாரி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இது உண்மைங்க. கண்டிப்பா நம்ம காஞ்சிபுரம் எஸ்எம் சில்கை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம கோயம்புத்தூர் பிரான்ச்ல இருந்தா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. மிஸ்மேட்சிங்கான கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நீங்க வந்து மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ் தான். இது ஃபேண்டா கலரு, இது பாத்தீங்கன்னா பீச், ஆனந்தா ப்ளூ, இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலர்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இதெல்லாமே நீங்க 4 சாரி பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா 9 சாரியை வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த அடிதுலான ஆஃபர் வந்து நம்ம எஸ்எம் சில்க்ல போயிட்டு இருக்குது. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர்னே சொல்லலாங்க. இப்ப நம்ம காஞ்சிபுரம் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எஸ்எம் சில்க்ல இருந்து செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய நியூ ஸ்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். சரிங்களா? அதுல இருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம கலருங்க, ஸ்கெட்ச் எல்லோ. சரிங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா 1000 உங்களுக்கு 1299. சரிங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்குது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 899க்கு வந்து கொடுக்குறாங்கங்க. இந்த செம்ம செம்மையான ஆஃபர் வந்து நம்ம ஷாப்ல வந்து போயிட்டு இருக்குதுங்க. வருஷம் உங்களுக்கு 365 நாளுமே நிறைய ஆஃபர்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கடை அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் எஸ்எம் சில்க் தான். பாருங்க எவ்வளவு சூப்பரான ஒரு கியூட்டான கலர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. இதுல வந்து நீங்க எல்லா கலர்ஸுமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. பாருங்க இந்த மாதிரி மிஸ்மேட்சிங்ல உங்களுக்கு பார்டர்ஸோட பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க ட்ரெண்டியான ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் எல்லாம் வந்து சாரி அமையவே அமையாது. நீங்க எவ்வளோ லட்சம் போட்டு சாரி வாங்கினாலும் இந்த காட்டன் சாரிக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை வந்து வேற எந்த சாரிக்குமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க எல்லாமே காமிக்கணும்னு தான் ஆசை, ஆனா வந்து டைம் இருக்குமான்னு தெரியல. செமையா இருக்குல்ல? இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்குது. எனக்கு பிடிச்ச கலர்ஸை மட்டும் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? நம்ம ஷாப்ல நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய ஆஃபர்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வித் பிளவுஸோட நல்ல ஒரு லாங் சாரி. புட்டா எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியில வந்துடும். உங்களுக்கு ஒவ்வொரு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி, சில்வர் ஜரி அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணியே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அருமையான எனக்கு my favourite கலருங்க. சூப்பரா இருக்குல்ல? இதெல்லாமே செம கலெக்ஷன்ஸுங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் பை பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி தான், பிரிண்டட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பியூர் சில்க் காட்டன் சாரீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க ஒரே நேரத்துல பல்கா கேக்குறீங்க அப்படின்னாலும் வந்து கொடுப்பாங்க. இல்ல சிங்கிள் சேரீ வேணும்னாலும் அவங்க கொடுப்பாங்க. நீங்க வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸா இருக்கும். நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நம்ம எஸ்எம் சில்க்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓவரால் நான் கம்மியா தான் காமிச்சிருக்கேன். சரிங்களா? இதெல்லாமே பாருங்க, இது எல்லாமே ஆஃபர்ல இப்போ உங்களுக்கு நியூ ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அது இன்னைக்கு வந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஜஸ்ட் நான் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதெல்லாமே எனக்கு பிடிச்ச கலர்ஸ் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பல்கா இருக்குதுங்க. என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அருமையான ஒரு கலரு.
கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல நம்ம மீட் பண்ணலாம். Bye friends.